வணக்கம். டின்னர் சாப்பிட்ணும், ஆனால் லைட்டாகவும் சாப்பிட்ணும், அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும்னு நினச்சிங்கன்னா இந்த பார்லி சூப் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பு குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஃபில்லிங்காகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்லி சூப் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கிறேன். இதை அந்த கடாயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பார்லி அரிசி இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்கிற பார்லி அரிசியை சேர்த்துக்கலாம். பார்லி அரிசி பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு குருணை குருணையாக இருக்கணும். அப்போ தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. நான் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் தான் பார்லி அரிசி அளந்து எடுத்தேன். அதே டம்ளரில் 4லேருந்து 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்கும் போது 4லேருந்து 5 டம்ளர் சேர்த்தா போதும். அப்புறம் வேணும்னா நம்ம சுடுதண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்லி அரிசி நல்லாவே ஊறி இருக்கும். இப்போ கரண்டியால் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரோட மூடியை போட்டு நல்லா மூடிட்டு ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கலன்னா பாத்திரத்தில் வச்சாலும் சீக்கிரமாகவே வெந்துடும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துட்டு 5-6 பல்லு பூண்டை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுடலாம். பூண்டை வெங்காயமாக இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 கேரட்டும் 2-3 பீன்ஸும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கேரட்டும் பீன்ஸும் பாதி அளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் உரித்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கேரட் பீன்ஸ் தான் சேர்க்கணும்னு கிடையாது, உங்கள் வீட்டில் என்ன காய்கறி வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து வெண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்லி அரிசி 3 விசில் வந்துட்டு ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். பார்லி அரிசி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே காய்கறிலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து சூப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணியாக வேணுமோ கெட்டியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சுடுதண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற காய்கறியை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்லையே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பார்லி சூப் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பார்லி சூப் சூப்பராக கொதித்து கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.